அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே மிகவும் பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. சாத்தியமற்ற எந்த ஒரு அவசர விருப்பத்தையும் 24 மணி நேரம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. மிக மிக மிகவும் அவசரமான சூழ்நிலை, இந்த ஒரு வேண்டுதல் எனக்கு உடனடியாக நிறைவேறணும், நான் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், இது நடந்தால் தான் என்னால் உயிர் வாழ முடியும் அப்படின்ற ஒரு இக்கட்டான இதுவரைக்கும் நடக்காத எந்த ஒரு வேண்டுதலையும் 24 மணி நேரத்திற்குள்ளேயே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான இந்த ஒரு வார்த்தையை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் எழுதினா போதும், ஒரு நாள் மட்டும் நீங்கள் எழுதினால் போதும், நிச்சயமாக கடினமான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் உங்களுடைய ஆசைகளாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நாள் மட்டும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்டதை இந்த ஒரு துறவி உங்களுக்கு கொடுத்தே தீருவார். லட்சக்கணக்கான பேர் கிடையாதுங்க, கோடிக்கணக்கான பேருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்த அற்புதமான ஒரு துறவியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இது வரைக்கும் நடக்கலை, எனக்கு இப்போ வந்து என்னுடைய இந்த வேண்டுதல் நிறைவேறணும், நான் ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன், என்ன செய்வதென்றே தெரியல, உயிர் போகிற நிலைமையில் நான் இருக்கேன், எனக்கு இது இப்பொழுதே நடந்தாகணும் அப்படின்னு சொல்கிற அனைத்து வேண்டுதலையும் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். முழுக்க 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 ஒரு நாள் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும், கண்டிப்பாக உங்களுடைய விருப்பத்தை இந்த ஒரு துறவி நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த அளவுக்கு நிறைய பேர் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்திய அற்புதமான ஒரு துறவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயின்ட் எக்ஸ்பிடேட். இவங்களை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இவர் ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு துறவி. அதாவது கருணை மனம் கொண்டவங்க. நம் கூப்பிட்ட குரலுக்கு, அதாவது உண்மையாக இவரை நம்பி கூப்பிடும்போது நம்ம வாழ்க்கையில் ரொம்பவும் கடினமான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு துறவி. இவங்க பேர் தான் செயின்ட் எக்ஸ்பிடேட். இவங்களிடம்தான் நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்க போகிறோம். மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் செய்யக்கூடியது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அதே போல் இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நாளில் வேண்டுமென்றாலும் முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் வந்து விட்டுடலாம். ஆனால் எதற்காக இந்த ஒரு பிரார்த்தனையை செஞ்சீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இவர் நடத்தி கொடுப்பாரு.
அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுமோ, ரொம்ப அவசரமாக இருக்கு, ஒரு பணமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, இல்லை உடனடியாக இந்த விருப்பம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, உயிர் போகிற நிலையில் இருக்க, இது எனக்கு நிறைவேறணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு மணி நேரம் இருந்தால் போதும், அதற்குள்ளேயே இது முடிஞ்சிடும். அதனால் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பேப்பர், ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது ரொம்ப கடினமாக உங்களை ஆட்டி படைச்சிட்ருக்கு இந்த வேண்டுதல், இந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்தே தீரணும் அப்படின்றீங்க பாருங்கள், அதை வந்து அதில் எழுதுங்க. அந்த பேப்பரில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென் என்ன இருக்கோ அதால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதையும் நீங்கள் எழுதலாம். இல்லை வந்து ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலையில் இருக்கீங்க, அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதையுமே எழுதலாம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து அந்த பேப்பரில் ரெட் கலர் பென்னால் எழுதுங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பருக்கு கீழே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை 9 முறை மட்டும் எழுதுனா போதும். அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Saint Expedite magic begin now, Saint Expedite magic begin now, Saint Expedite magic begin now அப்படின்னு சொல்லிக்கொண்டே 9 முறை அந்த பேப்பருக்கு கீழே எழுதுங்க. சில பேருக்கு வந்து இந்த வார்த்தை வந்து சொல்ல தெரியல அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் இருக்குல்ல, அதை பார்த்து அப்படியே 9 முறை கீழே அந்த பேப்பரில் எழுதிடுங்க. இப்படி எழுதின பேப்பரை நாலாக மடித்து உங்களுடைய 2 கையிலையும் வச்சுக்கோங்க. அதாவது இடது கையில் வச்சு வலது கையால் மூடிக்கோங்க. அதில் நீங்கள் என்ன வேண்டுமோ அதை நீங்கள் எழுதிருக்கீங்க இல்லையா, அதை 9 முறை சொல்லுங்கள். அதாவது நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை 9 முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் Saint Expedite magic begin now, Saint Expedite magic begin now அப்படின்னு 9 முறை சொல்லிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த துறவி வந்து உங்களுடைய ப்ரேயர், அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதில் எப்படி இருக்கோ அதை வந்து நீங்கள் படித்தாலே போதும். ஒரு முறை மட்டும் இந்த இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் வச்சுட்டு நீங்கள் சொன்னாலும் சரி, இந்த ஒரு ப்ரேயரை நீங்கள் அந்த செயின்ட் எக்ஸ்பிடேட் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயின்ட் எக்ஸ்பிடேட் போர் வீரரே, உங்கள் விரைவான மற்றும் சக்தி வாய்ந்த பரிந்துரையின் நம்பிக்கையுடன் நான் உங்கள் முன் வருகிறேன். என் தேவையின் அவசரத்தையும் நீங்கள் அறிவீர்கள். புனித எக்ஸ்பிடேட், எனது முழு நேர்மையுடனும் பக்தியுடனும் நான் உங்களிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துல உங்களுடைய விருப்பம் என்னவோ, உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் தயவு செய்து விரைவாக செயல்பட்டு என் பிரார்த்தனையை நிறைவேற்றி எனக்கு விரைவான மற்றும் மகிழ்ச்சியான தீர்வை கொண்டு வாருங்கள். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தி உமது மகிமையை பரப்புவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
தேவைப்படும் நேரத்தில் உங்கள் பெரிய உதவியை மற்றவர்கள் அறியும் பொருட்டு கருணையுள்ள செயின்ட் எக்ஸ்பிடேட், நான் உங்கள் சக்தியை நம்புகிறேன், நான் உங்கள் கருணையை நம்புகிறேன், இப்பொழுது உங்கள் ஆசீர்வாதத்தை பெறுகிறேன், நன்றியுடன் நான் சொல்கிறேன். செயின்ட் எக்ஸ்பிடேட், என் பிரார்த்தனையை கேட்டு என் வேண்டுகோளை நிறைவேற்றியதற்கு நன்றி அப்படின்னு இதை பார்த்து நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஃபோனில் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுடைய பிரார்த்தனையை சொன்னதுக்கப்புறம் இந்த ப்ரேயரை, அதாவது இதை வந்து ஒரு முறை மட்டும் சொன்னால் போதும், ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதும். இப்படி உங்களுடைய பிரார்த்தனையை அந்த செயின்ட் எக்ஸ்பிடேட் அப்படின்ற துறவிக்கிட்ட சொல்லிட்டீங்க, நிச்சயமாக எந்த ஒரு கடினமான பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அதை அவர் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். முழுக்க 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 இந்த துறவியை நம்ம நம்பணும். நம்பினா மட்டும்தான் நம்மளுடைய விருப்பம் நிறைவேறும். இந்த ஒரு ப்ரேயரை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்களுடைய விருப்பம் நிறைவேறிடுச்சுன்னா அவர்கிட்ட ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. என்னுடைய இந்த விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தா 5 1 ரூபா காயினை வந்து ஆஃபர் பண்ணுறேன், அதே போல் 3 ரெட் ரோஸை ஆஃபர் பண்ணுறேன். இல்லைன்னா இது எதுவும் உங்களால் செய்ய முடியலன்னா குழந்தைங்களுக்கு ஒரு 5 குழந்தைங்கள் ஒரு 10 குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய விருப்பம் நிறைவேறின 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை வந்து அந்த செயின்ட் எக்ஸ்பிடேட் அவங்களுக்கு கொடுத்துடணும். ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் கூட நீங்கள் எழுதின பேப்பர், சாக்லேட்டோ இல்லை 3 ரோசஸோ நீங்கள் வச்சிடலாம். இதெல்லாம் உங்களால் செய்ய முடியலன்னா ஒரு 5 குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்கலாம். இதுவும் செய்ய முடியாத பட்சத்தில் உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை இந்த வீடியோ கீழேயும் சொல்லலாம். இந்த வீடியோவையும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்படி ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களால் இந்த ப்ரேயரை எத்தனை முறை சொல்ல, ஒரு முறை தான் கிடையாது, எத்தனை முறை அதிகப்படியாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய விருப்பங்கள் உடனடியாக நிறைவேறும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.